இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் எல்லா இனத்தவருக்கும் ஆசி வழங்க வேண்டும் என்று நல்ல உள்ளத்தோடு அவர் அங்கே செய்தார். நானும் போயிருந்தேன். அதை முடித்த பின் அப்பமும் திராட்சை ரசம் கொடுத்தார்கள். நானும் அதை ஏற்றுக்கொண்டு அருந்தினேன். இப்படி இருக்கும்போது மெக்கா மதினாவுக்கு இஸ்லாமியர் அல்லாதவர்கள் போகக்கூடாது. ஜித்தாவோட சரி, ஜித்தாவுக்கு ஏன்னா அந்த நாட்டினுடைய அரசன் அங்கே ஒரு சட்டத்தை விதித்திருக்கிறார். அது பல தலைமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நான் சொல்லவில்லை. ஆனால் இந்துக்கள் காசிக்கு யார் வந்தாலும் வானான்றதில்லை, தாஜ்மஹால் பார்க்கறதுக்கு யார் வந்தாலும் வானான்றதில்லை. எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் எல்லா மதத்தினரும் வருகின்றார்கள். நாங்கள் வேண்டாம் என்று சொல்வதில்லை. அதே போல் ஒரு இந்து எப்படியாவது அதை போக வேண்டும் என்று சொன்னார். அவர் Islam த்திலே சேர்ந்து Quran ஐ படித்து பட்டம் பெற்று அவர் 7 மொழிகளிலே Quran ஐ எழுதியிருக்கின்றார். ஆம்பூர் மதுரூன் கல்லூரிக்கு வந்திருந்தார் அவர். நான் 7 மொழிகளிலே இந்த Quran ஐ எழுதியிருக்கின்றேன் என்று சொல்லி இஸ்லாமியாக மாறி நான் போய் அந்த புனித ஹஜ் பயணத்தை முடித்து வந்தேன் என்று சொன்னார். நாங்களெல்லாம் போகின்ற வாய்ப்பு இல்லை. இதற்கு Islam ஓர் இனிய மார்க்கம். இவர்கள்தான் அதை செய்ய வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். சொன்னால் கண்டிப்பாக அந்த புனித மார்க்கத்திற்கு சென்று நாங்களும் அவருடைய பேரருளை பெறுகிறோம். அல்லாவின் பேரருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். விருப்பம் உள்ளவர்கள் தான் மெக்காவுக்கு போக வேண்டும், விருப்பம் இல்லாதவர்கள் போக முடியாது. அது Islam த்தினுடைய சட்டம் அது. ஆகவே இதற்கு நீங்கள் வேண்டிய வழியை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, சுருக்கமா மக்காவுல நான் போறதா இருந்தா முஸ்லீம் தான் போகணும், மற்றவங்க போகக்கூடாதுன்னு சொல்றீங்க. தோப்பாண்டவரை போய் எல்லாரும் பார்க்கிறோம், இந்து பார்க்கிறோம், முஸ்லீம் பார்க்கிறோம், கிறிஸ்டின் போய் பார்க்கிறோம், நாகூர் தர்காவுக்கு நாங்கள் எல்லாருமே போயிருக்கிறோம். அப்படிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் மக்காவுக்கு போறதுக்கு மட்டும் ஏன் அப்படி அதை கொஞ்சம் மாற்றி அமைங்க அப்படிங்கிறது ஐயா அப்படியே கேள்வி. அந்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தகவல் இங்க வைக்கப்பட்டதுனால அதுக்கு விளக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பையன் நாகூருக்கு போனேன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த நாகூருக்கும் Islam த்துக்கு சம்பந்தம் கிடையாது.
முதல்ல அதை விளங்கிக்கணும். இஸ்லாமிய நம்பிக்கை என்னன்னு கேட்டா ஒரே ஒரு கடவுள் தான் வணங்கணும்னு தான் இஸ்லாமிய நம்பிக்கை. நாகூர்ல என்ன விஷயம்னு கேட்டா, என்னை மாதிரி ஒரு மனிதர் இறந்து போயிட்டார், சாகுல் ஹமீதுன்னு ஒரு பேரு, பல வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். அவரை அங்க புதைச்சி வச்சிருக்கிறாங்க, அவரை போய் கும்பிடுறாங்க. அப்ப ஒரு இறைவனை வணங்க வேண்டும் என்ற கொள்கைக்கு அது எதிரானது. அரபு நாட்டில் அதெல்லாம் கிடையாது. நபிகள் நாயகத்தை நாங்க கும்பிட முடியாது, அங்க சந்தனக்கூடு கிடையாது, அங்க தேர் திருவிழா கிடையாது. அரபு நாட்டில் இந்த மாதிரியான இது அனுமதிக்கவே மாட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் எதை ஒழிக்க வந்தார்களோ அதை Islam த்தின் பெயரால இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நாகூர்ல உள்ள முஸ்லீம்கள் வந்து அதை வந்து நீங்களும் Islam த்தில் உள்ள நினைச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. மனிதனை வழிபடுவதை Islam ஏத்துக்கிறாது. அல்லாஹ்வை தவிர யாரை வழிபட்டாலும் ஒத்துக்கிறாது. முஸ்லீமை வழிபட்டாலும் ஒத்துக்கிறாது, உசுரோட உள்ளவரை வழிபட்டாலும் ஒத்துக்கிறாது, இது இறந்து போனவரை வழிபட்டாலும் Islam ஒத்துக்கிறாது. அப்ப நாகூர், ஏர்வாடி, அஜ்மீர் இதுகள்ல எல்லாம் போய் மனிதனை கும்பிடுறாங்க. மனிதன் தான் அவங்கெல்லாம். இறந்து போன ஆட்களை அடக்கம் பண்ணி இருக்கிற ஒரு இடம், அங்க கடவுள்லாம் கிடையாது. அங்க அவரும் சாப்பிட்டாரு, அவரும் குடிச்சாரு, அவரும் நோய்வாய்ப்பட்டாரு, அவரும் துன்பத்துக்கு ஆளானாரு, அவரும் மூத்தா போயிட்டார், இறந்து போயிட்டார். கடவுள்னா சாகக்கூடாது. கடவுளுடைய முதல் இலக்கணம் என்னன்னு கேட்டா கடவுளுக்கு சாவு வரக்கூடாது. எப்ப செத்தாரோ அவர் கடவுள் இல்லை. அப்ப செத்து போய் தானே ஆளை அடக்கம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அவர் காலமெல்லாம் உயிரோட அவருக்கு இருக்க முடியல, இல்ல அவரை போய் எப்படி நீங்க பண்றது? இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் அவர்கள் தம்முடைய மரண தருவாயில 5 நாள் இருக்கும் பொழுது, மரணிப்பதற்கு 5 நாள் இருக்கும்போது என்ன எச்சரிக்கை பண்ணாங்கன்னு கேட்டா, மனிதர்கள் இறந்த பிறகு அவங்கள அடக்கம் செஞ்ச இடத்தை வணக்கஸ்தலம் ஆக்கிறாதீங்க, இதை உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். என்னுடைய அடக்கஸ்தலத்தை வணக்கஸ்தலம் ஆக்கிறாதீங்க, என்னுடைய அடக்கஸ்தலத்தை நீங்க விழா கொண்டாடாதீங்க என்று நபிகள் நாயகம் அவர்கள் கடுமையை எச்சரிச்சுட்டாங்க. அது வந்து ஒரு வியாபார நோக்கத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்காக உண்டாக்குனதுதான் நாகூர், ஏர்வாடி, அஜ்மீர் இந்த தர்காக்கள். அதுக்கு பேர் தர்கா. பள்ளிவாசல் வேறு, தர்கா வேறு. பள்ளிவாசல்னா வெறுமனே சுத்தமான ஒரு இடம், அங்க யாரும் அடக்கம் செய்யப்பட்டிருக்க மாட்டாங்க, வெறும் சுத்தமான ஒரு இடம். அதுல போய் நாங்க கடவுளை மனசுல நினைச்சு வழிபட்டு வருவோம். தர்கா என்று சொன்னோம்னு சொன்னா இறந்து போன மனிதரை வந்து அடக்கம் செஞ்சு வச்சிருப்பாங்க. அது Islam த்துல அனுமதி இல்லை. இந்த மயிலரக கொண்டை தடவுறதெல்லாம் அது மயிலரக என்ன, அது ஒரு உயிரினம், மனிதனை விட மட்டமானது. கடவுள் படைப்புல வசந்தவன் மனுஷன் தான். மனுஷனுக்கு போய் யானை ஆசி வழங்குதுங்கிறது, மனுஷனுக்கு போய் மயிலரகு கட்ட ஆசி வழங்குதுன்னு சொல்லுவாங்க, மனுஷனை கேவலப்படுத்துற மாதிரி. நமக்கு மிஞ்சினதா யானை? மயில் வந்து நமக்கு மேல சிறந்ததா? நம்ம தான் சிறந்தவன். உலகத்துல வந்து கடவுள் படைச்ச படைப்புலயே ஆறாவது அறிவு உள்ளவன் மனுஷன் தான். மனுஷனுக்கு மட்டும்தான் எல்லாமே. நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா மனிதனுக்கு மற்றவர்கள் மற்ற மிருகங்கள் ஆசி பண்ற மாதிரி எல்லாம் இருந்தா கூட ஏத்துக்கிறோம். அதனுடைய பிரதிபலிப்பு என்ன பண்றாங்க, மயிலரை கட்டை வச்சு என்ன செய்வாங்க, தலையில் தடவுவாங்க. அது மட்டும் ஐயா சொன்னாரு, அது மட்டும் அங்க செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் காசு கூசு கொடுத்தாருன்னு சொன்னா அந்த நாகூர்ல அடங்கியிருக்காருல சாகுல் ஹமீது, அவர் போட்டு செருப்புன்னு சொல்லி ஒரு வெள்ளிப்பெட்டில வச்சிருக்கிறாங்க. அதை தூக்கி தலையில வைப்பாங்க. அதுக்கு 100 ரூபா கொடுக்கணும். 100 ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னா அவர் போட்ட செருப்பத்துக்கு தலையில வைப்பாங்க. இதெல்லாம் Islam கண்டிக்கிற ஒரு காரியம். Islam அந்த தர்காவை வச்சு சம்பாதிக்கக்கூடியவர்கள் வந்து மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். நூல் முடிகிறது, அது பண்றது, உண்டியல்ல காசு போட விட மாட்டான்ல, எனக்கு தந்துருங்க எனக்கு தந்துருங்க கேட்பான். இது பார்த்தாலே தெரியும், அதெல்லாம் வியாபாரம், கமர்ஷியல். அது பள்ளிவாசல்ல அதெல்லாம் நடக்காது. பள்ளிவாசல்ல காணிக்க கிடையாது. பள்ளிவாசலுக்கு போகும்போது எதையும் கொண்டு போகக்கூடாது. கடவுளுக்கு கொண்டே கொடுக்குறேன்னு பள்ளிவாசல்ல எதையும் கொடுத்துடக்கூடாது. வாழைப்பழம் வாங்கிட்டு போகக்கூடாது, தேங்காய் வாங்கிட்டு போகக்கூடாது, பூ வாங்கிட்டு போகக்கூடாது, பத்தி வாங்கிட்டு போகக்கூடாது, சாம்பிராணி வாங்கிட்டு போகக்கூடாது. பள்ளிவாசலுக்கு வீசின கையும் வெறுங்கையுமா போனா போதும். பள்ளிவாசல் கட்டிட நிதிக்குன்னு ஏதாவது கேட்டா கொடுக்கலாம். கடவுளுக்கு கொடுக்குறேன்னு போய் பள்ளிவாசல் கொடுக்கக்கூடாது. கடவுள் தேவையற்றவர்னு Islam சொல்லுகிறது. அதனால அந்த நாகூர் சமாச்சாரத்துக்கு Islam சம்பந்தம் கிடையாது. அதை முதல்ல சொல்லிக்கிறேன். அடுத்து கேள்விக்கு வருவோம். கேள்வி என்னன்னு கேட்டா, மக்காவுக்கு வந்து ஏன் முஸ்லீம் மட்டும்தான் அனுமதிக்கிறீங்க, எல்லாரையும் விட்டுற வேண்டியதானே? திருமறை Quran லயும் நபிகள் நாயகத்தின் அறிவுரையிலையும் இது தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல விளங்கிக்கணும். Islam என்ன சொல்லுதுன்னா, இப்ப நாமளா உண்டாக்குன ஒன்னா இருந்தா மாத்திரலாம். Quran லே ஒண்ணு இருக்குமே, ஏன்னா நாங்க போய் மாத்திர முடியாது. நபிகள் நாயகமே சொல்லி இருப்பார்கள், மாத்திர முடியாது. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எல்லா பள்ளிவாசல் வழிபாட்டு தலத்துக்கெல்லாம் எல்லாரும் வரலாம். இங்க உள்ள ஆம்பூர் பள்ளிவாசலுக்கு வந்து நீங்க எல்லாம் வரலாம், அதெல்லாம் தடுக்கக்கூடாது, யார் வேணாலும் வரலாம். ஆனால் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மக்கா என்ற அந்த ஊரை புனித நகரம் என்று Islam அறிவிக்கிறது. புனித நகரம் தான் என்னன்னு கேட்டா, அந்த நகரத்திற்கு என்று வேற ஊர்களில் இல்லாத சிறப்பு சட்டங்கள் இருக்கிறது. அந்த நகரத்துக்குள் நுழைந்து விட்டால் ஒரு புற்பூண்டை கூட கிள்ளக்கூடாது. அந்த நகரத்தில் நுழைந்து விட்டோம்னு சொன்னா வேட்டையாடக்கூடாது. எந்த ஜீவன்களையும் என்ன செய்யக்கூடாது, வேட்டையாடக்கூடாது. அந்த நகரத்தில் உள்ளதுக்குன்னு தனியான ஸ்பெஷல் சட்டம் இருக்கிறதுனால அந்த சட்டத்தை யார் நம்புகிறார்களோ அவங்க தான் அதை பேண முடியும். அதாவது நான் அந்த வட்டத்தில் வரக்கூடியவங்க இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா, அந்த விதிகளை அவர்கள் மீறி விடுவார்கள். மீறிட்டார்களே ஆனால் அங்கன ஒரு ரசாபாசம் ஏற்படும். அந்த ஒரு இடத்தை மட்டும் புனித நகரம் அறிவிச்சிருக்கிறதுனால மக்கா என்பதை வந்து உலகத்தில் வேற எந்த நகரத்தையும் புனித நகரம் நாம அறிவிக்க முடியாது. இஸ்லாமியர்களுக்கு புனித நகரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது மக்காங்கிறது, மதீனாங்கிறது. இந்த இரண்டும் புனித நகரங்கள் அறிவிக்கப்பட்டதுனால அதுக்குன்னு சில விதிமுறைகள், சிறப்பு சட்டங்கள் இருக்கிறது. உண்பதில இருந்து பருகுவதில இருந்து எல்லாத்திலையும் வந்து நிறைய தனி சட்டங்கள் இருக்கிறதுனால அதெல்லாம் ஒருத்தர் யாரு நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அவர் தான் ஃபாலோ பண்ண முடியுங்கிறதுனால அதுல வந்து Islam த்தை நம்பி ஏற்றுக்கொண்டவர்கள் தான் வரணும். ஆனால் ஒரு ஜாதி அடிப்படையில் அதை குறைக்கல. இப்ப நம்ம இன்னைக்கே ஒரு கடவுள் தான் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு சரின்றுவாங்க. ஒரு வார்த்தை தான் சொல்லணும், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க ஆசைப்பட்டா கூட நானும் வர்றேன்யா, நான் அல்லாதான் கடவுள், ஒரே கடவுள் தான் ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு கதை. உள்ளத்தில் உள்ளதான் நுழைஞ்ச ஆராய்ச்சிலாம் பண்ண மாட்டாங்க. வணங்குதா அது யாராலையும் முடியாது. உள்ளத்தில் உள்ளதை யாருக்கும் கண்டுபிடிக்க இயலாது. ஒரு வாக்குமூலம் தான், நான் இதுல தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டா போதும் விட்டுருவாங்க. ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லாத வரைக்கும் நீங்க பேணாம இருந்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ரசாபாசம் வந்துடும், அங்கிருந்து வந்தாங்க தேவையில்லாம அப்படிம்பாங்க. இன்னைக்கு கூட நீங்க பார்க்கலாம், சில கோயில்களுக்கு போனோம்னு சொன்னா.